Hi aspirants, welcome to our academy. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா, NTPCல பாலிட்டியில் ப்ரீவியஸ் இயரில் வந்து என்னென்ன கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க அப்படின்ற ஒரு வீடியோ பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே டேரெக்டாக போயிடலாங்களா? ஸோ என்ன சார் கொடுத்துருக்காங்க? First question, who was the president of Constituent Assembly of India after independence? அதாவது சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய அரசியல் நிர்ணய சபையின் தலைவராக இருந்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் சார் அப்படின்னு பார்த்தா நம்ம டாக்டர் ராஜேந்திர பிரசாத் தான் வந்து இருந்திருப்பார். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின்ல என்ன சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, who among the given is known as calligrapher of Indian Constitution? கீழ்கண்டவர்களில் இந்திய அரசியலமைப்பு தனது கைப்பட எழுதியவர், அதாச்சும் கையால் எழுதியவர் யார் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரேம் பிகாரி நரேன் ரைசடா. இவர் என்ன லாங்குவேஜ்ல சார் எழுதியிருப்பாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வேர்ட்லாம் யூஸ் பண்ணியிருந்தீங்கன்னா இந்த போல்டு, இட்டாலிக் அதெல்லாம் வரும். ஸோ இவர் வந்து இட்டாலிக் ஸ்டைலில் தான் வந்து எழுதியிருந்தார், இட்டாலிக் பாணியில தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ இங்கே கொடுத்துருக்க மற்ற இங்கே சார் நந்தலால் போஸ், இவர் யார் சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அந்த நந்தலால் போஸும் பியோகர் ராம் மனோகர் சின்ஹா அப்படின்னு சொல்லுவாங்க. பியோகர் ராம் மனோகர் சின்ஹா. ஸோ இவங்க ரெண்டு பேர் தான் சேர்ந்து என்ன சார் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரசியலமைப்பு புத்தகத்தில் இருக்க அந்த டெக்கரேஷன்லாம் வந்து பியூட்டிஃபை பண்ணது வந்து இவங்க தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த கொஷின் என்ன சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, who was the main drafter of Article 370? ஓகேங்களா? Who was the main drafter of Article 370? விதி 370 எழுதியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. 370 யார் சார் எழுதுனாங்க கேட்டீங்கன்னா, நம்ம கோபாலசாமி ஐயங்கார் தான் வந்து எழுதியிருப்பார். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ பிரசிடென்ட் என்ன சார் பண்ணியிருக்காரு அதை பார்த்தீங்கன்னா, இதை வந்து அபாலிஷ் பண்ணிட்டார். ஓகேங்களா? ஆர்டிகல் 370ன்றது இப்போ கிடையாது. எப்போ சார் அபாலிஷ் பண்ணணும்? ஆகஸ்ட் 5, 2019 வந்து அபாலிஷ் பண்ணிட்டு இருப்பார். ஓகேங்களா? ஸோ அது என்ன சார் பண்ணுது, ஜம்மு அண்ட் காஷ்மீருக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து வந்து கொடுத்துருந்துச்சு. இப்போ அந்த அந்தஸ்தை வந்து தடுத்துட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின்ல என்ன சார் கொடுத்துருக்காங்க, after how many years of debate the Constitution of India was signed? எத்தனை ஆண்டுகள் தோராயமாக விவாதத்திற்கு பிறகு இந்திய அரசியலமைப்பு சட்டம் கையெழுத்து ஆனது அப்படின்னு கேட்டாங்க. நம்ம கான்ஸ்டியூஷன் புக்கை மேக் பண்ணுறதுக்கு எவ்வளோ நாள் சார் எடுத்துக்கிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2 years 11 months and 18 days. ஓகேங்களா? 2 வருடங்கள் 11 மாதங்கள் 18 நாட்கள் வந்து ஆச்சு. ஸோ இதுக்கு என்ன சார் பண்ணியிருக்காங்க, 60 கண்ட்ரீஸை வந்து ரெஃபர் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் 64 லட்சம் வந்து செலவு பண்ணியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இவங்க என்ன கேட்டாங்கன்னா, அப்ராக்சிமேட்லி தோராயமாக எவ்வளோ நாட்கள் ஆகும்னு கேட்டாங்க. நம்ம தோராயமாக எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட 3 இயர்ஸ். ஓகேங்களா? 3 இயர்ஸ் எவ்வளோ டேஸ் தான் சார் கம்மியாக இருக்குது, ஒரு 12 டேஸ் தான் கம்மியாக இருக்குது. ஸோ 3 இயர்ஸ். ஓகேங்களா?
So in which year did Constitution of India came into force? இந்திய அரசியலமைப்பு எந்த ஆண்டு நடைமுறைக்கு வந்தது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. எந்த வருஷம் சார் நடைமுறைக்கு வந்திருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 26 ஜனவரி 1950. ஸோ 1950 வெறும் இயர்ஸ் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, டேட் கூட கொடுக்கல, அவ்வளோ சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. ஸோ 1950, ஓகேங்களா? ஸோ இன்னொரு டேட்மே நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். என்ன சார் அப்படின்னு கேட்டால் நவம்பர் 26 1949. இது என்ன சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா இப்போதான் வந்து புக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாங்க, ஓகேங்களா? ஸோ புக்கை கம்ப்ளீட் பண்ணி முடிச்சதுனால இந்த தினத்துல தான் என்னவா கொண்டாடுறாங்கன்னா கான்ஸ்டியூஷன் டே, அரசியலமைப்பு தினமாக வந்து கொண்டாடுறாங்க, ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாருங்க. Indian Constitution was adopted and enacted by Constitution Assembly dash அன்று இந்திய அரசியலமைப்பு அரசியல் நிர்ணய சபையால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன புக்கு கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாங்க சொன்ன பார்த்தீங்களா? ஸோ அந்த கம்ப்ளீட் பண்ணி முடிச்சது தான் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது நவம்பர் 26 1949, ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின்ல என்ன சார் கொடுத்துருக்காங்க? The total number of articles that are present originally in Indian Constitution during the implementation. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை செயல்படுத்தும் போது முதலில் இருந்த மொத்த விதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு அப்படின்னு கேட்டிருக்காங்க. மொத்த விதிகளின் எண்ணிக்கை எவ்வளவு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா 395 விதிகள் இருந்துச்சு. அதாச்சும் வந்து 395 ஆர்டிகல்ஸ், அது மட்டும் இல்லாமல் 22 பார்ட்ஸ், 22 பகுதிகள், அப்புறம் 8 அட்டவணைகள், ஓகேங்களா? 8 ஷெட்யூல்ஸ். அட் ப்ரெசன்ட் எவ்வளோ இருக்குன்னு தெரிஞ்சுக்கோங்க. 448 plus articles, 25 parts, 25 பகுதிகள், 12 அட்டவணைகள், 12 ஷெட்யூல்ஸ் அட் ப்ரெசென்ட்ல வந்து இப்போ இருக்கு, ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? Who gave the idea of Constitution Assembly of India for the first time? இந்தியாவுக்கு வந்து முதல் முறையாக அரசியலமைப்பு நிர்ணய சபை தேவை என்ற யோசனையை வழங்கியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார் சார் அப்படின்னு 1934ல BN Rao அப்படின்னு சொல்லிட்டு, சாரி MN Rai அப்படின்னு சொல்லிட்டு வந்து இருந்திருப்பாரு. இந்த MN Rai இவர் தான் என்ன சார் பண்றாரு, இந்தியாவுக்கு ஒரு அரசியலமைப்பு நிர்ணய சபை தேவை, அவங்க இருந்தால் தான் இந்தியாவுக்கான புக்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிக்க முடியும். ஸோ அப்படி அதுக்காக இவர் தான் வந்து முதல் முதல்ல அந்த ஆலோசனை வழங்கினார், ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த question, first meeting of Constitution Assembly of India was held on. இந்திய அரசியல் நிர்ணய சபையின் முதல் கூட்டம் டேஷ் என்று நடைபெற்றது அப்படின்னு கேட்காங்க. ஸோ எப்போ சார் நடைபெற்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 9th December 1946. So முதல் கூட்டம் வந்து 9th December 1946, இரண்டாவது கூட்டம் வந்து அடுத்த 2 நாள் கழிச்சு 11th December 1946. So மூன்றாவது கூட்டம் வந்து என்ன இருந்துச்சுன்னா அது ஒரு 2 நாள் கழிச்சு 13th December 1946லேயும் வந்து மீட்டிங்ஸ் வந்து நடந்திருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் மீட்டிங்கில் தான் என்ன சார் பண்ணியிருப்பாங்கன்னா நம்ம தற்காலிக தலைவராக யாரை தேர்ந்தெடுப்பாங்க, சச்சிதானந்த சின்ஹா, டெம்பரரி பிரசிடென்ட்டாக சச்சிதானந்த சின்ஹா வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க, ஓகேங்களா? ஸோ செகண்ட் மீட்டில் வந்து பர்மனன்ட் பிரசிடென்ட், நிரந்தர தலைவராக யாரை தேர்ந்தெடுத்திருப்பாங்கன்னா நம்ம ராஜேந்திர பிரசாத்தை வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. மூணாவது மீட்டிங்ல என்ன சார் நடந்திருக்கும்னா அப்ஜெக்டிவ் ரெசல்யூஷன், குறிக்கோள் தீர்மானத்தை வந்து பாஸ் பண்ணியிருப்பாங்க, ஓகேங்களா?
ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? Who among the following was the president of Constitution Assembly அப்படின்னு கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவர்களில் யார் அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ அரசியலமைப்பு நிர்ணய சபையின் தலைவர் யார் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராஜேந்திர பிரசாத். ஓகேங்களா? இதுதான் வந்து பர்மனன்ட் பிரசிடென்ட், பர்மனன்ட் பிரசிடென்ட் சொல்லிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த பர்மனன்ட் பிரசிடென்ட் வந்து நம்ம ராஜேந்திர பிரசாத் தான். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? Who has been known as father of Indian Constitution? So இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுவர், இந்திய அரசியலமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுவர் யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம BR Ambedkar. ஓகேங்களா? BR Ambedkar தான் இந்திய அரசியலமைப்பின் தந்தைன்னு சொல்லலாம். வேற என்ன சார் சொல்லலாம்? ஃபர்ஸ்ட் லா மினிஸ்டர், முதல் சட்ட அமைச்சரும் அவரை தான் சொல்லுவாங்க. வேற என்ன சார் சொல்லுவாங்க? Chief architect of Indian Constitution, இந்திய அரசியலமைப்பின் தலைமை சிற்பி, தலைமை சிற்பி. ஸோ இந்திய அரசியல் அமைப்பின் தலைமை சிற்பி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம BR Ambedkar தான் வந்து சொல்லுவாங்க. ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் என்ன சார் கேட்டிருக்காங்க? In which day is celebrated Constitution Day in India? இந்தியாவில் எந்த நாள் அரசியலமைப்பு தினமாக கொண்டாடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு என்ன சார் ஆன்சர் அப்படின்னா நவம்பர் 26, நவம்பர் 26 1949 தான் என்ன சார் ஆச்சு? சாரி, நவம்பர் 26 1949 தான் என்ன ஆச்சுன்னா நம்ம கான்ஸ்டியூஷன் புக் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சாங்க. ஸோ அந்த தினத்தை தான் வந்து நம்ம என்னவா கொண்டாடுறோம்னா அரசியலமைப்பு தினமாக வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? Who was the chairman of drafting committee of Constitution Assembly? அரசியல் நிர்ணய சபையின் வரைவு குழு தலைவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அந்த வரைவு குழுவோட தலைவர் யாரா இருந்தாங்கன்னா நம்ம BR Ambedkar தான் இருந்தார். ஸோ டோட்டலாக எத்தனை பேர் சார் இருந்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா சேர்மன் ஒருத்தர், அது யார் சார்னா BR Ambedkar தான் சேர்மன் இருந்தார். இது கூட வந்து ஒரு 6 மெம்பர்ஸ் வந்து இருந்தாங்க. டோட்டலாக எத்தனை பேர் இருந்தாங்கன்னா 7 பேர் வந்து இருந்தாங்க. இதில் அரசியலமைப்பு டிராஃப்டிங் கமிட்டி, அரசியலமைப்பு வரைவு குழுவோட இருந்த தலைவர்கள் மொத்தமாக எவ்வளோ பேர் கேட்டிங்கன்னா 7 பேர் தான் வந்து இருந்திருக்காங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? At what time of enactment of Indian Constitution it was divided into dash chapter? இந்திய அரசியலமைப்பு சட்டம் இயற்றப்பட்ட நேரத்தில் டேஷ் பகுதிகளாக இருந்தது. ஸோ ஆரம்பத்தில் சொன்ன 22 பகுதிகளாக தான் வந்து ஆரம்பத்தில் இருந்துச்சு. இப்போ ப்ரெசென்ட் இப்போ எவ்வளோ சார் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ தற்போது வந்து 25 பகுதிகள் வந்து இப்போ இருக்குது. ஓகேங்களா? ஸோ அது மட்டும் இல்லாமல் 8 அட்டவணைகள் ஆரம்பத்தில் இருந்துச்சு. இப்போ வந்து 12 அட்டவணைகள் வந்து இப்போ இருக்குது. ஸோ அதுக்கடுத்த கொஸ்டின் என்ன சார் இருக்குது? From which constitution as a fundamental rights in the Indian Constitution drawn? So இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை உரிமைகள் எந்த அரசியலமைப்பிலிருந்து பெறப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம அடிப்படை உரிமைகள்ன்ற ஒரு விஷயத்தை யார்கிட்ட தான் வாங்கினோம்னா அமெரிக்கா, USA கிட்ட தான் வந்து வாங்கியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இதுக்கான ஆன்சர் வந்து அமெரிக்கா. சுவிட்சர்லாண்ட்லேருந்து தான் நம்ம எதுவுமே வாங்கியிருக்க மாட்டோம் சார். ஸோ சோவியத் யூனியன், சோவியத் யூனியன்றது யாரை சொல்லலாம்னா ரஷ்யா. ஸோ ரஷ்யா கிட்டேருந்து நம்ம என்ன வாங்கியிருப்போம்னா டிபிஎஸ்பி, சாரி ரஷ்யா கிட்டேருந்து என்ன சார் வாங்கியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ்எஸ்ஆர் பிரியாம்பிள் முகப்புரைன்றது வந்து நம்ம ரஷ்யா கிட்டேருந்து தான் வாங்கியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த பிரிட்டன் கிட்டேருந்து என்ன சார் வாங்கியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் சிட்டிசன்ஷிப் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் பார்லிமெண்ட் சிஸ்டம் is நாடாளுமன்ற முறை இல்லைன்னா பாராளுமன்ற முறை, இதெல்லாம் யார்கிட்ட இருந்தா பாரோ பண்ணிருப்போம்னா நம்ம பிரிட்டன் கிட்ட இருந்தா வந்து பாரோ பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த question, the concept of directive principle of Indian constitution has been taken from. So அரசியலமைப்பில் உள்ள அரசுக்கு வழிகாட்டும் நெறிமுறை கோட்பாடு எந்த கருத்திலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இவங்க தான் எங்கேருந்து சார் அப்படின்னா அயர்லாந்து. அயர்லாந்து இவங்க வந்து யார்கிட்ட இருந்து பாரோ பண்ணியிருப்பாங்கன்னா ஸ்பெயின் அப்படின்ற ஒரு கண்ட்ரியில கிட்ட இருந்து பாரோ பண்ணியிருப்பாங்க 1937. ஓகேங்களா? ஸ்பெயின். ஸோ நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து என்ன சார் வாங்கியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கா கிட்ட இருந்து ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் அடிப்படை உரிமைகளை வாங்கியிருப்போம். அதுக்கப்புறம் வந்து வேற என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுடிஷியல் ரிவ்யூ, நீதி புனராய்வு அப்படின்னு சொல்லுவோம். அதுவுமே வந்து எங்கன்னா பார்த்தீங்கன்னா நம்ம அமெரிக்காவிலேருந்து தான். ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின் போய்டும். ஸோ அடுத்த கொஸ்டின் என்ன சார் கொடுத்துருக்காங்க? The idea of rule of law in Indian constitution has been taken from which of these constitution? இந்திய அரசியலமைப்பில் சட்டத்தின் ஆட்சி என்ற யோசனை எந்த அரசியலமைப்பிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டாங்க. சட்டத்தின் ஆட்சி எங்கிருந்து சார் எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிட்டிஷ் கிட்ட இருந்தா வந்து நம்ம என்ன எடுத்திருப்போம்னா சட்டத்தின் ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து பாரோ பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இங்கே ஜெர்மன் கொடுத்துருக்காங்க. ஜெர்மன் கிட்ட இருந்து என்ன சார் வாங்கியிருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா suspension of fundamental rights during emergency, நெருக்கடி காலகட்டத்தின் போது நம்ம அடிப்படை உரிமைகளை என்ன சார் பண்ணலாம், நிறுத்தி வைக்கலாம். அந்த விஷயத்தை யார்கிட்ட வாங்கியிருக்கோம்னா ஜெர்மனி கிட்ட இருந்து வாங்கியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த கனடா பற்றி பின்னாடி கொஸ்டின்ல பார்க்கலாம். ஓகேங்களா? So Canada, the concept of federation with strong centre in Indian constitution has been taken from அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்திய அரசியலமைப்பில் வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி என்ற கருத்து டேஷ்லேருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எங்கேருந்து சார் எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு கேட்டால் நம்ம கனடாலேருந்து எடுக்கப்பட்டிருக்கு. ஸோ கனடா மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி, வலுவான மத்திய அரசுடன் கூடிய கூட்டாட்சி. ஓகேங்களா? ஸோ அதுக்கு அடுத்த கொஸ்டின்ல என்ன சார் கேட்டிருக்காங்க? In Indian constitution of India principle of liberty, equality, fraternity borrowed from. So இந்திய அரசியலமைப்பில் சுதந்திரம், சமத்துவம் மற்றும் சகோதரத்துவம் ஆகிய கொள்கையை டேஷிலிருந்து கடன் வாங்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. யார்கிட்ட இருந்து சார் கடன் வாங்கியிருக்கோம்னா பிரெஞ்சு புரட்சின்றது வந்து 1917 வந்து நடந்திருக்கும். ஸோ இந்த புரட்சியிலிருந்து நமக்கு தோன்றியது தான் என்ன சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்ற கோட்பாடு வந்து அங்கிருந்து தான் வந்து தோன்றியிருக்கு. ஓகேங்களா? ஸோ அடுத்த கொஸ்டின்ல என்ன சார் கேட்டிருக்காங்க?
The parliamentary government concept of Constitution of India was taken from which country? இந்திய அரசியலமைப்பில் பாராளுமன்ற முறை அரசாங்கம் கருத்து எந்த நாட்டிலிருந்து எடுக்கப்பட்டது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது எந்த நாட்டிலிருந்து சார் எடுத்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நமக்கு நம்ம யார் ஆட்சி செஞ்சுட்டு இருந்தாங்களோ அவங்க தான் வந்து இந்த விஷயத்தை வந்து நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. யார் சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து. இங்கிலாந்துக்காரர்கிட்ட தான் நம்ம என்ன ஃபாலோ பண்ணியிருப்போம்? பாராளுமன்ற முறை அரசாங்கம். ஸோ அயர்லாந்து கிட்ட என்ன ஃபாலோ பண்ணியிருந்தோம்? டிபிஎஸ்பி, அரசு நெறிமுறை கோட்பாடுகள். ஓகேங்களா? ஸோ சைனா கிட்ட இருந்துலாம் எதுவும் வாங்கியிருக்க மாட்டோம். ஸோ நம்ம அமெரிக்கா கிட்ட இருந்து பார்த்துருப்போம். என்ன சார் வாங்கியிருப்போம்னா அடிப்படை உரிமைகளை வாங்கியிருப்போம், ஜுடிஷியல் ரிவ்யூவை வாங்கியிருப்போம். ஓகேங்களா? ஸோ இன்னைக்கான கொஸ்டின்ஸ் வந்து 20 இப்போ பார்த்துருக்கோம். ரிமைனிங் வந்து பின்னாடி பார்க்கலாம் சார். ஓகேங்களா? So happy learning, happy study.